நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் நேற்று பராத்தினுடைய இரவு முடிந்து இன்னும் சில நாட்களில் ரமதானுடைய மாதம் வர இருக்கிறது. பொதுவாகவே ரமதானுடைய மாதத்தில் ஃபரதான நோன்புகளை நோற்போம், குர்ஆன்களை ஓதுவோம், பிற நஃபிலான இபாதத்துகள் செய்து கொண்டிருப்போம். நஃபிலான தொழுகை தொழ வேண்டுமானால் அதற்காக தனி நேரத்தை ஒதுக்க வேண்டும். குர்ஆன் ஓத வேண்டுமானால் அதற்கான தனி நேரத்தையும் ஒதுக்க வேண்டும். நோன்பு வைப்பது அது எல்லோரும் வைப்பதுதான். இன்னொரு அமல் இருக்கிறது, அது நம்முடைய தொழில்களில் இருந்தாலும் நம்முடைய பொருளாதாரத்தில் பொருளீட்டிக் கொண்டிருக்கும் பொழுதும் அந்த அமலை செய்யலாம். அந்த அமல் செய்வதற்கு நாம் மஸ்ஜிதுக்கு தான் வர வேண்டும், அல்லது வீட்டிலிருந்து தான் செய்ய வேண்டும், ஒதுவோடு தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் இல்லை. ஒதுவோடும் செய்யலாம், ஒது இல்லாமலும் செய்யலாம். அது என்ன அமல்? அல்லாஹ்வை திக்ர் செய்வது. அல்லாஹ்வை திக்ர் செய்வது. நம் ரமதானுடைய மாதத்திலே நோன்பு வைத்திருப்போம், ஆனால் நேரத்தை ஒதுக்கி குர்ஆன் ஓத வேண்டும், ஆனால் அதற்குண்டான நேரங்கள் நம்மிடத்தில் இல்லை என்று கூறுவோம். நஃபிலான இபாதத்துகள் செய்வதற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும், அதற்கும் நமக்கு நேரம் இல்லை என்று கூறுவோம். ஆனால் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டிய தேவையில்லை. நம்முடைய வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும், நம்முடைய நாவு, நம்முடைய உள்ளம் அல்லாஹ் பற்றிய எண்ணத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஹஸ்ரத் அபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திக்ர், அல்லாஹ் தாலா எல்லா விஷயத்திற்கும் திக்ரை வைத்திருக்கிறான். சின்ன சின்ன துஆக்கள், சின்ன சின்ன திக்ருகள் மூலமாக நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கிறான். அபான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவருடைய மகனார். அவர்களுடைய ஹதீஸை ரிவாயத்து செய்கிறார்கள். என்ன ஹதீஸ்? மாமின் அபதின் யகூலு ஃபி சபாஹின் குல்ல யௌமின் வ மசாயின் குல்ல லைலத்தின் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் ஸலாஸ மர்ராத்தின் ஃபயதுர்ருஹு ஷைஆ. இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறார்கள். யார் ஒரு மனிதர், எந்த அடியார் காலையிலும் மாலையிலும் 3 முறை இந்த கலிமாவை ஓதுவாரோ, என்ன கலிமா? பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். 3 முறை யார் ஓதுவாரோ, இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு எந்த ஒரு கெடுதியளிக்கக்கூடிய கெடுதியும் நம்மை அணுங்காது. அது கலிமாக்கு அதுதான் அர்த்தம். இந்த ரிவாயத் செய்தவர்கள் அபான் ரலியல்லாஹு அவர்கள். ஒரு சமயத்தில் அவர்களுக்கு வாத நோய் ஏற்படுது, பக்கவாத நோய் ஏற்பட்டுருச்சு. அவருடைய மாணவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், நீங்க ஒரு திக்ரை சொல்லி கொடுத்திருக்கிறீர்களே, ஒரு கலிமாவை சொல்லி கொடுத்திருக்கிறீர்களே, அதை யார் ஓதினாலும் அல்லாஹ் நாடாமல் எந்த ஒரு தீங்கும் அவருக்கு தீண்டாது என்று சொல்லியிருக்கிறீர்களே, உங்களுக்கு எப்படி இந்த வாத நோய் வந்தது என்று கேட்டார்கள். ஒரே ஆச்சரியம் அவருடைய மாணவர்களுக்கெல்லாம். அந்த அபான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நான் அறிவித்த அந்த ஹதீஸில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதை தான் நான் உங்களுக்கு கூறினேன். ஆனால் என்றைக்கு எனக்கு வாத நோய் ஏற்பட்டதோ அன்றைய நாளில் அந்த திக்ரை நான் மறந்து விட்டேன். நான் அந்த கலிமாவை மறந்து விட்டேன், நான் ஓதவில்லை. அந்த ஓதாத நாளில் தான் எனக்கு வாத நோய் ஏற்பட்டது. அந்த அபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா நோய்களுக்கும் நம்முடைய தேவைகளுக்கு அமல்கள் அடுத்துதான் பல திக்ருக்களை, பல கலிமாக்களை, பல தஸ்பீஹ்களை வைத்திருக்கிறான். இந்த பிஸ்மில்லாஹில்லதி இந்த திக்ரை, இந்த கலிமாவை ஓதுவதால் அல்லாஹு தாலா எல்லா விஷயத்திலிருந்து, கெடுதியிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறான். அதே போன்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மிகப்பெரிய அநியாயக்கார அரசன், பல சஹாபாக்களை கொண்டிருக்கிறான், நல்லடியார்களை தூக்கிலிட்டிருக்கிறான். அவன் வாடும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவன் செய்யக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக மக்களிடத்திலே பேசுவார்கள். ஒரு நாள் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறான், தன்னுடைய சமூகத்திற்கு அழைக்கிறான், அரசவைக்கு அழைக்கிறான். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் செல்கிறார்கள். சென்று அங்கேயும் திரும்ப அவனுடைய அநியாயங்கள்லாம் எடுத்து சொல்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். கடுமையான கோபம் வந்தது அவனுக்கு. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நீ என்னை கொலை செய்யவே முடியாது, நீ என்னை கொலை செய்யவே முடியாது, நீ என்ன வேணா செஞ்சுக்கோ, என்னால கொலையே செய்ய முடியாது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துஆவை நான் ஓதி வந்திருக்கிறேன். அந்த துஆவை ஓதிவிட்டால், அந்த அமலை செய்து விட்டால் யாரும் தீண்ட முடியாது. தைரியமாக அனஸ் ரலியல்லாஹு பேசுகிறார்கள். கடும் கோபம் வருகிறது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அவனை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் எதற்காக அழைத்தான் என்றால் கொல்வதற்காக தான் அழைத்தான்.
இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து விட்டார்கள். சென்ற பிறகு அந்த அரசவையில் இருந்த அவருடைய ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபினுடைய அவர்கள் எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், நீங்கள் வெகு நாட்களாக சொல்லிக் கொண்டிருந்தீரே, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த சமூகம் இங்கு வந்தால் அவரை கொன்றுதான் அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருந்தீர்களே, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள், ஆனால் அவர்கள் கொல்லவில்லை என்று கேட்கும்போது அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்ன வார்த்தை, எனக்கு கோபம் வந்தபோது நான் அவர்கள் பக்கம் சென்றேன், நெருங்கினேன், அவர் தாக்கணும்னு நினைச்சு நெருங்கினேன். ஆனால் அவர்களுடைய இரு புஜத்திலும் இரண்டு சிங்கங்களை பார்த்தேன், இரண்டு சிங்கங்களை பார்த்தேன். நான் அவர் பக்கம் நெருங்கும் போது அது என் பக்கம் நெருங்குகிறது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்ன வார்த்தை, நான் அவர் பக்கம் நெருங்குகிறேன், ஆனால் அது என் பக்கம் நெருங்குகிறது அந்த சிங்கங்கள், அதனால் நான் கொலை செய்ய முடியவில்லை என்று சொன்னார். அப்ப அனஸ் ரலியல்லாஹு இடத்தில் சஹாபாக்கள் வந்து கேட்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துஆ கற்றுக் கொடுத்தார்கள்ல, அந்த துஆ என்னங்க, அந்த திக்ர் என்னன்னு கேட்கும்போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை, அந்த திக்ருடைய அந்த துஆவினுடைய கடைசியாக பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்ற இந்த கலிமாவும் இருந்தது. அதே போன்று ஃபஜ்ருக்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத் முதலாவது 4 முறை ஓதி, அமாமி யா அல்லாஹ் எனக்கு முன்னிலிருந்து வரக்கூடிய தீங்கை விட்டு பாதுகாத்திரு. இரண்டாவது 4 முறை ஓதிய பிறகு ஹல்ஃபி யா அல்லாஹ் எனக்கு பின்னிலிருந்து வரக்கூடிய தீங்குகளையும் பாதுகாத்திரு. மூன்றாவது 4 முறை ஓதிய பிறகு வரா எனக்கு யமீனி அன் யமீனி என வலப்பக்கத்திலிருந்து வரக்கூடிய தீங்களை விட்டு பாதுகாத்துடு. வஷிமாலி நான்காவது முறை 4 முறை ஓதிய பிறகு அன் ஷிமாலி எனக்கு இடப்பக்கத்திலிருந்து வரக்கூடிய அனைத்து தீங்கிலிருந்து பாதுகாக்கிடு என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த அந்த அமலை சொல்லி காண்பித்தார்கள். இப்படி அல்லாஹு தாலா நமக்கு சின்ன சின்ன திக்ருகளின் மூலமாக பல அமல்களை நமக்கு வரக்கூடிய பல தீமைகளிலிருந்து நம்மை தடுக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் கூறும்பொழுது அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். எனக்கு நம்முடைய மனங்கள் ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தின் காரணமாக மனதனுடைய சஞ்சலம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. குடும்ப ரீதியாக, நம்முடைய தொழில் வியாபார ரீதியாக, உடல் ரீதியான விஷயத்தின் காரணமாக நம்முடைய மனம் ஏதோ ஒரு நேரத்திலோ ஏன் அனுதினமும் சஞ்சலத்தோடு தான் இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக தான் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். அதிகமான முறை ரமதானுடைய மாதத்தை அதிகமான திக்ருகளை செய்ய வேண்டும். ஹஸரத் காசிம் நானத்தவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மதரசா தாருல் உலூம் தேவ்பந்தினுடைய ஸ்தாபகர், அவர்கள் தான் மதரசாவை ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிவிட்டது.
அவர்களுக்கும் அவர்கள் வாழ்ந்த பொழுது தயானந்தா சரஸ்வதி என்ற ஒரு பண்டிதர் இருந்தார். அடிக்கடி விவாதம் நடந்து கொண்டே இருக்கும். இஸ்லாமிய மார்க்கம் சிறந்ததா, இந்து மதம் சிறந்ததா, இப்படி அடிக்கடி இந்த காசிம் நானத்தவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கும் அந்த பண்டிதருக்கும் நடந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு முறை அவர் சொல்லுகிறார், அவருடைய இயலாமையை வெளிப்படுத்துகிறார். அவர் காசிம் நானத்தவி என்று அவரிடத்தில் சென்று சொல்லுங்கள், யார் சுவையான அதிகமான சாப்பாடுகளை சாப்பிடுகிறார்களோ, சாப்பிட்டு யார் ஜெயிக்கிறார்களோ அவருடைய மதம்தான் சிறந்தது என்று சொல்லுங்கள் என்று அந்த பண்டிதர் அனுப்புகிறார் ஒரு மனிதரை. காசிம் ரஹமத்துல்லாஹி அவர் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய பூரணத்துவம் அவனுடைய உணவில் இல்லை. வேண்டுமானால் இப்படி சொல்லுங்கள், யார் உணவு அருந்தாமல் உணவு உண்ணாமல் அதிக நாட்கள் இருக்கிறார்களோ அவருடைய என்னையும் ஒரு அறையில் அடையுங்கள், அவரையும் ஒரு அறையில் அடையுங்கள், 6 மாதம் அடையுங்கள். யார் 6 மாதத்திற்கு பிறகு கதவை திறந்து பாருங்கள், யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவருடைய மார்க்கம் தான் சிறந்தது என்று சொன்ன உடனே அந்த மனிதர் ஓடியே போயிட்டார். 6 மாதம் சாதாரண முறை இருக்க முடியுங்களா? அப்ப காசிம் ரஹமத்துல்லாஹி அவங்களுடைய மாணவர்கள் எல்லாம் கேட்டார்கள், எப்படி இவ்வளோ பெரிய ஒரு சேலஞ்சை சொன்னீங்களே, இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை எப்படி சொல்லி அனுப்பினீங்க? அப்ப காசிம் நானத்தூர் அவன் சொன்ன விஷயம், பிஃபதுலில்லா, அல்லாஹ்வினுடைய திக்ரை கொண்டு ஒரு மனிதன் இருக்க முடியும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வினுடைய திக்ரின் மூலமாக நம்முடைய நஃப்ஸினுடைய பசி அல்லாஹ் தாலா போக்குகிறான். மனோ இச்சைகளுடைய பசியை அல்லாஹ் தாலா போக்குகிறான். எப்பொழுது நம்முடைய மனோ இச்சைகளுடைய பசி பூர்த்தியாகி விடுகிறதோ நம்முடைய உடலுடைய தேவைகள் குறைந்துவிடும். எப்பொழுது நம்முடைய மன இச்சையினுடைய பசி அடங்குகிறதோ திக்ரின் மூலமாக அல்லாஹ் தஆலா அடக்குகிறான். எப்பொழுது அடங்குகிறதோ நம்முடைய உடல் தேவைகளை அல்லாஹ் தன்னைத்தானாக குறைத்து விடுகிறான். பல நல்லடியார்கள் ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு எப்படி நோட்டிருந்தார்கள்? சோமை விசால் என்று சொல்லக்கூடிய தொடர்ந்து நோன்பு வைப்பார்கள். இஃப்தாரும் இல்லை, சஹரும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து நோன்பு நோற்றுக் கொண்டிருப்பார்கள். சஹாபாக்களும் சிலர் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கெல்லாம் அப்படி நோன்பு நோக்காதீங்க, நான் செய்யக்கூடிய அமல் வேறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ரின் மூலமாக அல்லாஹ் கொடுத்த ஞானத்தின் மூலமாக அவர்கள் அப்போ அது போன்ற நோன்புகளை வைத்தார்கள். ஏன் அதற்கு பிறந்த சஹாபாக்களும் அதற்கு பிறகு வந்த சஹாபாக்களும் இந்த நோன்புகளை நோட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் சாதாரண முறையில் இருக்க முடியாது. அல்லாஹினுடைய திக்ரின் மூலமாக மட்டும்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியும். ஹஸ்ரத் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இப்னு தைமியா ரலியல்லாஹு அவங்களுடைய உஸ்தாத் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களை பற்றி ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள்.
அவர்கள் காலையில் தினமும் ஃபஜ்ருக்கு பிறகு உட்கார்ந்து திக்ரு செய்ய ஆரம்பிப்பார்கள். திக்ரு செய்து கொண்டே இருப்பார்கள். சில சமயங்களில் ஃபஜ்ரிலிருந்து 10 மணி 11 மணி வரையும் திக்ரு செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் 10 மணி வரையும் திக்ரு செய்திருக்கிறார்கள். திரும்ப வருகிறார்கள், திக்ரு எல்லாம் செய்து முடித்து விட்டு வருகிறார்கள். உஸ்தாதே, 10 மணி ஆயிருச்சு, நாஷ்டாவுடைய டைமும் ஆயிருச்சு, இவ்வளவு நேரம் எப்படி திக்ரு செய்து கொண்டிருந்தீங்க? அவர்கள் சொன்ன வார்த்தை, கதா அர் ரூஹ், என்னுடைய ரூஹுடைய உணவு திக்ரு தான், நான் திக்ரின் மூலமாக என்னுடைய நாஷ்டாவை முடித்துக் கொண்டேன் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா திக்ரின் மூலமாக நமக்கு பல நலவுகளை கொடுக்கிறான். அதே போன்று நம்ம யாரையாவது பார்க்கிறோம், திக்ரு மட்டும் இல்ல, சின்ன சின்ன துஆக்கள், சின்ன சின்ன தஸ்பீஹாத்துகள். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இப்படி வருகிற திருமதியில, மன் கால சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி உரிசத் லஹு நக்லத்தும் மினல் ஜன்னா. யார் எந்த ஒரு அடியார் சுப்ஹானல்லாஹி அதீமி வ பிஹம்திஹி என்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாரோ, சோனத்தில் அவருக்காக ஒரு பேரித்த மரம் நடப்படுகிறது, பேரித்த மரம் நடப்படுகிறது. வெறுமன சொர்க்கம் என்பது தானாக அமையக்கூடிய மாளிகை அல்ல. நாம் இந்த உலகத்தில் இருக்கும்போது என்ன அமல் செய்கிறோமோ அல்லாஹு தாலா அங்கு மாளிகைகளை ஏற்படுத்தி கொடுப்பான். நாம் இங்கு நல்ல அமல்கள் செய்தால் அல்லாஹு தாலா நமக்குண்டான இடத்தில் மாளிகைகளை ஏற்படுத்துவான். சுபஹான் அல்லாஹ் சொல்கிறோம், அல்லாஹு தாலா ஒரு மரத்தை நடுவான். சுபஹான் அல்லாஹ் அதிகம் ஹம்திஹி கூறுகிறோம், அல்லாஹு தாலா ஒரு மரத்தை நடுவான். இப்படி திக்ருக்கு அல்லாஹு தாலா பல விசேஷ தன்மைகளை வைத்திருக்கிறான். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பல விஷயங்களை கையாண்டார்கள் என்றால் அது திக்ரின் மூலமாக தான் கையாண்டார்கள். ஹஸ்ரத் இமாம் பாஸ் ரஹமத்துல்லா அவர்கள் சவுதி அரேபியாவினுடைய முன்னாள் முஃப்தியாக இருந்தவர்கள், மிகப்பெரிய இறைநேசரும் கூட. அவர்களை பார்ப்பதற்காக அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் வருவார்கள், செல்வந்தர்கள் எல்லாம் வருவார்கள், நாள் முழுக்க வந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் காலையிலும் மாலையிலும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் யாருமே அவரை பார்க்கவே முடியாது. எவ்வளவு பெரிய அதிகாரி வந்தாலும் அவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் அவர் திக்ரு செய்வதற்காக தான் ஒதுக்கி கொடுப்பார்கள். அவருடைய தோழர்கள் எல்லாம் கேட்டார்கள், எதற்காக யார் வந்தாலும் அனுமதி கொடுக்க மாட்டீர்களே? காரணம் கேட்கும்போது அந்த ரஹமத்துல்லாஹி அவர் சொன்ன வார்த்தை, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய குழப்பமான சூழல் இதுவெல்லாம் விட்டு நாம் பாதுகாக்க வேண்டும், நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பொறாமையை விட்டு பாதுகாக்க இருக்க வேண்டுமானால் திக்ர் என்ற அந்த கோட்டைக்குள் இருந்தால் மட்டும்தான் நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று அவர்கள் திக்ரில் தான் திளைத்திருந்தார்கள். இப்படி அல்லாஹு தாலா திக்ரின் மூலம் பல நலவுகளை வைத்திருக்கிறான். அதே போன்று ஏதாவது அதிகாரிகளுடைய தொல்லைகள் வருகிறது, யாராவது அதிகாரிகள் வருகிறார்கள், அவர்களுடைய அநீதியிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் அதுக்கும் ஒரு துஆ திக்ர் இருக்கிறது.
ஆனால் நாம் வேணும்னு ஏதாவது அநியாயம் செஞ்சிருக்கோம்னு வைங்க, அதுக்கெல்லாம் இந்த திக்ர் ஃபாய்தா கிடைக்காது. நம்ம அநியாயம் செஞ்சுட்டு நம்ம இந்த கலிமா ஓதிக்கலாங்க, எந்த அதிகாரி வந்தாலும் அல்லாஹ் பார்த்துக்குவான், அப்படி இல்லை. அல்லாஹ் தஆலா நியாயத்திற்காக தான் இருப்பான், அநீதகத்திற்கு இல்லை. அது என்ன திக்ரு? அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம். யாரோ அதிகாரி வராங்க, வேணும் நம்முடைய கடையை ஏதாவது கடையெல்லாம் வச்சிருக்கிறோம், ஏதாவது ஒரு வீம்புக்குனே வருகிறார்கள் என்றால் அதிகாரியை பார்த்தோன்னே ஒரு துவா ஓதிடுறது. சில சமயத்தில் நம்ம எல்லாம் லைசன்ஸ் இல்லை ஹெல்மெட் எல்லாமே போட்டு போயிட்டு இருப்போம். திடீர்னு கூப்பிட்டு எல்லாத்தையும் காமிச்சாலும் ஃபைனை போட்டு விடுவாருங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல அவர்களை பார்த்த உடனே நம்ம இந்த திக்ரை ஓதிடணும். அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம், யா அல்லாஹ் நாங்கள் அவருடைய உள்ளத்தில் உன்னை நிலைக்க செய்வாயாக, நீ அவருடைய உள்ளத்தில் இருந்து நிலைத்து நின்று விடுவாயாக. வனஜஅலுக ஃபீ வனஊது பிக மின் ஷுரூரிஹிம், மேலும் அவர்களுடைய தீங்கிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக அப்படின்ற ஒரு திக்ரு. அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வனஊது பிக மின் ஷுரூரிஹிம். இந்த தஸ்பீஹால இந்த கலிமாவை ஓதுவதின் மூலமாக நாம் செய்யாத ஏதாவது விஷயத்திற்காக அதிகாரிகளோ அரசாங்கத்திலிருந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அல்லாஹ் தாலா இந்த திக்ரின் மூலமா நமக்கு நம்முடைய ஈழத்தை கொடுக்கிறான். எனவே வரக்கூடிய இந்த ரமதானுடைய மாதத்தில் நம்முடைய வேலை பளுவுகள் அதிகமாக இருப்பதின் காரணமாக நஃபிலான இபாதத்துகள் செய்ய முடியாது, நஃபிலான தொழுகைகள் தொழுக முடியாத பட்சத்தில் நம் வேலையில் இருந்து கொண்டே அதிகமான முறையில் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதிகமான முறையில் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டே இருக்க வேண்டும். திக்ரு செய்யும் போது நம்முடைய உள்ளம் தூய்மை பெறுகிறது. திக்ரு செய்யும் போது இந்த உலகத்தினுடைய ஆசைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து அல்லாஹ் தஆலா எடுத்து விடுகிறான். நம்முடைய ரூஹானியத்திலே அல்லாஹு தாலா அல்லாஹுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பை அல்லாஹ் தாலா திக்ரின் மூலமா அதிகப்படுத்துகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமதானில் நம்முடைய நேரங்கள் நம்முடைய பொருளாதாரத்தில் செலவழித்தால், நம்முடைய தொழில்துறையில் செலவழித்தாலும் எல்லா நேரங்களிலும் திக்ரோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவரும் தந்தருள்வானாக. மேலும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்திலே ரமதான் யாருக்கெல்லாம் கடமை, ரமதானுடைய நோன்பு யாரெல்லாம் நோக்க வேண்டும், யாரின் மீது கடமை இல்லை என்று பல நபர்கள் பொடுபோக்காக அப்படியே விட்டு விடுகிறார்கள். ஒரு மனிதருக்கு நோன்பே நோக்க முடியல, அப்ப அவருடைய கடமை என்ன? நோன்பே நோக்க சக்தி இல்லை, உடல் சக்தி இல்லை, ஆனால் உயிர் இருக்கிறது, அவர் என்ன செய்ய வேண்டும்? சிலருக்கு நோன்பு எல்லா சக்திகளும் இருக்கிறது, ஆனால் சில காரணத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நோன்பை மறுநாட்களில் வைப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அதுவெல்லாம் அடுத்த வாரங்களில் நோன்பு சம்பந்தப்பட்ட யாருக்கு கடமை, யாருக்கு கடமை இல்லை, யாருக்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்திருக்கிறான் என்ற விஷயங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரும் வாரங்களில் பேசப்படும். அல்லாஹு தாலா திக்ருடைய உள்ளமாக நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் எல்லோருடைய முகமும் கரிந்திருக்கக்கூடிய அந்த நாளில் திக்ரின் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய முகங்களையும் அல்லாஹு தாலா பிரகாசமாக வைப்பானாக.